இந்த வருடம் வரும் கடைசி சந்திர கிரகணம் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வருகிறது. இந்த ஆண்டு வரும் சந்திர கிரகணம் சனி பகவானின் உக்கிர நிலை குறைய போகிறது சில ராசிகளுக்கு. அதனால் இந்த குறிப்பிட்ட மூன்று ராசிகளுக்கு மட்டும் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. வாழ்வில் பல கஷ்டங்களை பார்த்து சோர்வு அடைந்திருப்பீர்கள். செய்யும் அனைத்திலும் தோல்வியை பார்த்திருப்பீர்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள் எல்லாம் கிடைக்காமல் போயிருக்கும். மனதளவு மிகவும் உடைந்து போய் தான் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இது எல்லாம் முடிந்து இந்த சனியால் அவதிப்பட்டிருக்களோ அதே சனி வக்ரத்தினால் இன்று வாழ்வில் தொட்டது எல்லாம் பொன்னாங்க மாறும் காலம் உங்களுக்கும் வந்துவிட்டது. இதில் சொல்லும் மூன்று ராசிகளில் உங்கள் ராசியும் இருந்தால் மறக்காமல் எங்கள் பொதுநலம் கமெண்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொண்டு. மகரம், மிதுனம் மற்றும் கன்னி ஆகிய ராசிகள் காட்டில் மழை போல் பணம் கொட்டப் போகிறது. கடன் தொல்லைகள் முடிவுக்கு வரும். அதே போல் பல நாட்களாக வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்களுக்கு அதுவாகவே கைகூடி வரும். வேலையில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள். பதவி உயர்வு.